ஹாய், இப்போ பார்க்குறது முல்லை அரும்பு. இதை பச்சை முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொடி வெரைட்டி தான். இது இப்போ தான் கிளை போட்டு மொட்டுக்கள் வச்சிட்ருக்குது. ஒரு கிளைகளில் 50-60 மொட்டுக்கள் வர வைக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ வாசனை உள்ள தான் முல்லை அரும்பு. திடீர்னுட்டு நித்தியமல்லி பறிக்கிறதுக்காக மாடி மேலே வந்து பார்த்தா அங்கே ஒரு அழகான ஒரு விதை. முல்லை அரும்பில் விதை வரும் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. அதுலேயும் நான் இதை கேள்விப்பட்டது கிடையாது. முல்லை அரும்பில் விதையை பார்த்ததோ கேள்விப்பட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட்டாக இப்போ தான் பார்க்குறேன் முல்லை அரும்பில் விதையை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. அதில் இந்த கருவேப்பிலை செடி இருக்கு இல்லையா, அதில் வர விதை மாதிரி தான் இது இருக்குது பார்க்குறதுக்கு. இது போட்டால் முளைக்குமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. கண்டிப்பாக இதை எடுத்து போடணும், முளைக்குதா என்னென்னு பார்க்குறேன். யார் வீட்டில் எல்லாம் முல்லை அரும்பு நிற்குது அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறமா இது முல்லை அரும்புலேயும் விதை வருமா அப்படின்னு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.